ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடியிலேருந்து இந்த பாருங்க, மாடி தோட்டத்துலேருந்து ரெண்டு கத்திரிக்காய் பிச்சுட்டு வந்திருக்கோம். இந்த கத்திரிக்காவை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக மசாலா தடவி வறுத்துக்கலாம். இங்கே பாருங்க, செடியிலேருந்து டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அதேமாதிரி ஒரிஜினலாக கத்திரிக்காய் டேஸ்ட் வருங்க நல்லா. நம்ம மாடி தோட்டத்துலேருந்து பிரிச்சுட்டு வந்த கத்திரிக்காவை ரவுண்ட் ரவுண்டாக இதை மாதிரி கட் பண்ணி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய் பொடி போட்டிருக்கேன். வறுத்துக்கலாம் வாங்க. எண்ணெய் சட்டி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா அது பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தாங்க எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது டீப் ஃப்ரை கிடையாது, ஷாலோ ஃப்ரை தான். எல்லா பீஸையும் வச்சதும் அது கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஃப்ரை பேன் இருந்தால் ஃப்ரை பேனில் கூட பண்ணிக்கலாம். என்னோடய ஃப்ரை பேன் என் பொண்ணுக்கிட்ட இருக்குது, அதனால் சரி இதிலே வறுத்துடலான்னு இருக்குது. இது நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள ரெண்டு கத்திரிக்காய் மட்டும். நம்ம மார்க்கெட்டில் வாங்கின கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது, அதையும் வறுக்கணும். இதுக்கு இதை எடுத்துட்டு அதை போட்டு வறுத்து அப்போ கரெக்டாக இருக்கும் எண்ணெய். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தயிர் சாதத்து கூட, பருப்பு சாதத்து கூட, அதில் கூடலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். ஈஸி தான் பண்ணுறது, ரொம்ப நேரம் ஆகாது, அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும். வாங்க, நல்லா முருகலாக வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். அப்படியே விட்டோன்னா கரிஞ்சிரும். இது நம்மளோட மாடி தோட்டத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்ததுனால இது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.